சத்தான ஹெல்த்தியான ஓட்ஸ் உப்புமா எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது காலையில் நைட்டு எப்போ வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோ சத்தானது இது. இந்த ஓட்ஸ் உப்புமா எப்படி செய்கிறதுன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் பொடிசாக கட் பண்ண 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை இந்த ஆயிலையே நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து துருவி வச்சுருந்த கேரட்டு ஒரு கேரட்டு நான் சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி பெரிய சைஸ் அளவுக்கு ஒரு உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நம்ம கட் பண்ணியும் சேர்க்கலாம், துருவியும் சேர்க்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். நான் எதுக்காக துருவி சேர்த்துருக்கேன்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும், அதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி பவுட்ரு ஏற்கனவே பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன்ல, அதனால் ரெட் சில்லி பவுட்ரு நான் கொஞ்சமாகவே சேர்த்துக்கிறேன். ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். ஜீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போது 100 கிராம் அளவுக்கு நான் ஓட்ஸ் எடுத்து இந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓட்ஸ் நம்ம கஞ்சி மாதிரி செஞ்சு குடிக்கலாம். கஞ்சி மாதிரி செஞ்சு குடிக்க பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி உப்புமா மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கிட்டு நிறைய தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஓட்ஸ் உப்புமாவுக்கு கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். இப்போது நான் ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றினேன். இந்த அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்கும். இப்போது நல்லா வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சோன்னா அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஓட்ஸ் உப்புமா. சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது போல் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா யாராக இருந்தாலும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.